கல்லூரி ஆசிரியர் சங்கம், தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் சங்கம், தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் சங்கம்.
ஓய்வூதியர்களின் ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு
தேர்தல் கால வாக்குறுதிகளை
தேர்தல் கால வாக்குறுதிகளை
நிறைவேற்றிட வலியுறுத்தி
நிறைவேற்றிட வலியுறுத்தி
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்,
மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம்,
ஓய்வூதியர் ஆர்ப்பாட்டம்,
ஓய்வூதியர் ஆர்ப்பாட்டம்,
அரசு ஊழியர் ஆசிரியர்
அரசு ஊழியர் ஆசிரியர்
உரிமைக்கான போராட்டம்.
உரிமைக்கான போராட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
வருஷம் நாலு போயாச்சு,
வருஷம் நாலு போயாச்சு,
வருஷம் நாலு போயாச்சு,
வருஷம் நாலு போயாச்சு.
தேர்தல் கால வாக்குறுதிகள்
தேர்தல் கால வாக்குறுதிகள்
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு,
என்ன ஆட்சி, எங்கே போச்சு?
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தேர்தல் அறிக்கையில்
தேர்தல் அறிக்கையில்
உறுதி அளித்த உறுதி அளித்த
உறுதியளித்த உறுதியளித்த
எழுபது வயது ஓய்வூதியருக்கு
எழுபது வயது ஓய்வூதியருக்கு
பத்து சதவீத கூடுதல் ஓய்வூதியம்
பத்து சதவீத கூடுதல் ஓய்வூதியம்
உடனடியாக வழங்கிடுக.
உடனடியாக வழங்கிடுக.
தமிழக அரசே வழங்கிடுக.
தமிழக அரசே வழங்கிடுக.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும்,
ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும்.
மருத்துவ காப்பீடு திட்டத்தின்
மருத்துவ காப்பீடு திட்டத்தில்
மருத்துவ காப்பீடு திட்டத்தின்
மருத்துவ காப்பீடு திட்டத்தில்
மருத்துவ செலவுகள் அனைத்தையும்
மருத்துவ செலவுகள் அனைத்தையும்
மருத்துவ செலவுகள் அனைத்தையும்
மருத்துவ செலவுகள் அனைத்தையும்
அரசே ஏற்க வேண்டும்.
அரசே ஏற்க வேண்டும்.
அரசாணையின்படி ஏற்க வேண்டும்.
அரசாணைப்படி ஏற்க வேண்டும்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
நீதிமன்ற தீர்ப்பின்படி
நீதிமன்ற தீர்ப்பின்படி
நீதிமன்ற தீர்ப்பின்படி
நீதிமன்ற தீர்ப்பின்படி
எண்பது வயதை எட்டியவுடன்
எண்பது வயதை எட்டியவுடன்
இருபது சதவீத கூடுதல் ஊதியம்
இருபது சதவீத கூடுதல் ஊதியம்
வழங்கிடுக, வழங்கிடுக.
வழங்கிடுக, வழங்கிடுக.
தமிழக அரசே வழங்கிடுக.
தமிழக அரசே வழங்கிடுக.
தமிழக அரசே, மாநில அரசு,
தமிழக அரசே, மாநில அரசு,
தமிழக அரசே, மாநில அரசு,
தமிழக அரசே, மாநில அரசு ரத்து செய்.
ஏமாற்றும் திட்டமான
ஏமாற்றும் திட்டமான
நய வஞ்சக திட்டமான
நய வஞ்சக திட்டமான
தன் பங்கேற்பு ஓய்வூதியம்
தன் பங்கேற்பு ஓய்வூதியம்
திட்டத்தினை ரத்து செய்.
திட்டத்தினை ரத்து செய்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
சிபிஎஸ் திட்டத்தை
சிபிஎஸ் திட்டத்தை
உடனடியாக ரத்து செய்.
உடனடியாக ரத்து செய்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
தேர்தல் கால வாக்குறுதியான
தேர்தல் கால வாக்குறுதியான
பழைய ஓய்வூதிய திட்டத்தினை
பழைய ஓய்வூதிய திட்டத்தினை
பழைய ஓய்வூதிய திட்டத்தினை
பழைய ஓய்வூதிய
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
தமிழக தமிழக அரசு, தமிழக அரசு
தமிழக அரசு, தமிழக அரசு
கோரிக்கைகளை நிறைவேற்ற மறுப்பாயானால்
கோரிக்கைகளை நிறைவேற்ற மறுப்பாயானால்
போராட்டங்கள் தீவிரமாகும்.
போராட்டங்கள் தீவிரமாகும்.
போராட்டங்கள் தீவிரமானால்
போராட்டங்கள் தீவிரமானால்
அதிகாரங்கள் தோல் தோல்.
அதிகாரங்கள் தோல் தோல்.
தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் நலச்சங்கத்தின் சார்பாக மாநிலம் தழுவிய அளவில் மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்ற கோரியும் எங்களுடைய ஒன்பது அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி இன்று வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழ்நாடு அரசு தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்ற வலியுறுத்தி ஓய்வூதியர்கள் எழுபது வயது எட்டியவுடன் அவர்களுக்கு பத்து சதவீதம் ஓய்வூதியம் உயர்த்தி வழங்கப்படும் என தேர்தல் கால வாக்குறுதியாக வழங்கப்பட்டது. அதனை நிறைவேற்ற வலியுறுத்துகின்றோம். அதே போல மருத்துவ காப்பீட்டு திட்டமானது இன்றைக்கு கேஷ்லெஸ் திட்டம் என அறிவித்துவிட்டு இன்றைக்கு பணம் கட்டினால்தான் மருத்துவம் பார்ப்போம் என்ற நிலை பல தனியார் மருத்துவமனைகளில் ஏற்படுவது வெந்த புண்ணிலே வேலை பாய்ச்சுவதைப் போல் இருக்கிறது. எனவே அரசாணையில் தெரிவித்துள்ளதைப் போல மருத்துவ காப்பீட்டில் இணைந்துள்ள ஓய்வூதியர் அனைவருக்கும் அவர்களுடைய மருத்துவ காப்பீட்டின் அடிப்படையில் கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட் என்ற அடிப்படையில் காசில்லாத மருத்துவம் பார்க்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையினை நாங்கள் இங்கே முன்வைத்திருக்கின்றோம். உச்சநீதிமன்ற தீர்ப்பிலும் சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பிலுமே எண்பது வயதை எட்டுகின்ற ஓய்வூதியதாரர்களுக்கு இருபது சதவீதம் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டு தீர்மா தீர்ப்புரையே வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த தீர்ப்புரையினை ஏற்று தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும். அதோடு நின்று விடாமல் கம்யூட்டேஷன் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய ஓய்வூதியத்தை ஒப்பளிப்பு செய்து வழங்கப்பட்ட தொகை பத்தாண்டுகள் மட்டுமே பிடித்தம் செய்ய வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எங்களுக்கு அதையும் தாண்டி பதினைந்து ஆண்டுகள் பிடிப்பது என்பது ஓய்வூதியதாரரை வெகுவாக பாதிக்கிறது. எனவே நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அந்த கம்யூட்டேஷன் தொகை என்பது பத்தாண்டுகள் மட்டுமே பிடிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் நாம் நாங்கள் இங்கே வைத்திருக்கின்றோம். அதோடு நின்று விடாமல் அனைவருக்குமாக இருக்கக்கூடிய சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டம் என்கின்ற ஒரு திட்டத்தினை அனைவருக்கும் நடைமுறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது.